அண்ணா அறிவாலயத்தை நீங்கள் செ- சென்னையிலிருந்து மதுரையில இடமாற்றம் செய்தாலும் சரி, ஆட்சி மாற்றம் என்பது உறுதி. மாண்பு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இன்றைக்கு திமுகவுடைய பொதுக்குழு செயற்குழுவிலே கலந்து கொள்ள ஒரு பிரம்மாண்டமான ஆடம்பரமான ஏற்பாட்டை உங்கள் கட்சியில இருந்து செய்திருக்கிறீர்கள். இது மக்களுக்கு
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்றைக்கு எந்த வகையிலே பலன் தரப்போகிறது என்பதுதான் இந்த மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே ஆடம்பரத்தின் ஆர்ப்பாட்டத்தினால் விளம்பரத்தினால் ஒரு ஆட்சி நின்றதாக அஹ், நமக்கு வரலாறு கிடையாது. ஆகவே அஹ், இன்றைக்கு அஹ், அஹ், நாடு பற்றி எரிகிற போது நீரோமன்னன் பிடி வாசித்த கதையாக இன்றைக்கு இந்த நாடெல்லாம் பிரச்சனைகள், அஹ், பாலியல் வன்கொடுமைகள், அஹ், இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், போதைப்பொருள் நடமாட்டம், அதில் அயலக அநீதி ஈடுபாடு, அவருடைய அனுதாபி பாலியல் வன்கொடுமையிலே தண்டிக்கப்படுவது, இதெல்லாம் மூடி மறைக்கின்ற வகையிலே திசை திருப்புகின்ற வகையிலே நீங்கள் எத்தனை பிரம்மாண்டத்தை போட்டாலும் சரி, அண்ணா அறிவாலயத்தை நீங்கள் செ- சென்னையிலிருந்து மதுரையில இடமாற்றம் செய்தாலும் சரி, ஆட்சி மாற்றம் என்பது உறுதி. அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எத்தனை உளவுத்துறை வேண்டுமானால் கணக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். மக்கள் உங்கள் ஆட்சியின் மீது கடும் கோபத்திலே செயலற்ற தன்மையிலே இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் அறிவாலயத்தை இடமாற்றுகிற அஹ், அந்த வரலாறை நீங்கள் பெருமையாக வேண்டுமானால் பேசிக் கொள்ளலாம். ஆனால் மக்களுக்கு பெருமை தருகிற, வளர்ச்சி தருகிற, மகிழ்ச்சி தருகிற, நம்பிக்கை தருகிற எந்த செயல் திட்டத்தையும் நீங்கள் செய்யவில்லை. ஆகவே அறிவாலய இடமாற்றம் அஹ், சென்னையிலிருந்து மதுரை என்பது உங்களுக்கு மக்களுக்கு எந்த பலனையும் தராது. ஆட்சி மாற்றம் தான் மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை தரும். புரட்சி தலைவர் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வருவார். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்கள் செய்ய தவறியதை இன்றைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பை உங்கள் கவனத்திலே கொண்டு வந்தோம். பிரதான எதிர்க்கட்சி எங்கள் ஜனநாயக கடமை, எங்கள் ஜனநாயக உரிமை. ஆனால் நீங்கள் அதை செய்ய மாட்டீர்கள். செய்வதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஏனென்றால் உங்களுடைய சகோதர யுத்தம், உங்களுடைய குடும்ப யுத்தம், உங்கள் குடும்ப பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய நெருக்கடி அத்தனையிலிருந்து அவர்கள் செய்கிற தவறுகளை மூடி மறைத்து நீங்கள் சரணாகதி அடைந்து எத்தனை போராட்டம் உங்களுக்கு இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.